இறப்பு இது துயரமா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் இது என்ன கேள்வி? நிச்சயமாக இறப்பு துயரமாகத்தானே இருக்கும். எப்படி அது துயரமானதாக இருக்கின்றது? மனிதர் பார்வையில் நிச்சயமாக அது துயரமாகத்தான் இருக்கும். உறவு என்று பார்த்தால் நிச்சயமாக இறப்பு துயரமானதாக இருக்கும். ஏனென்றால் நமது தாயோ தந்தையோ கூட பிறந்தவர்களோ இறக்கும் பொழுது அது அளவில்லாத துயரத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அல்லவா? உலகத்தின் பார்வையில் பார்க்கும் பொழுதும் இறப்பு துயரமானதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் ஊருக்கெல்லாம் நல்லது செய்த ஒரு அரசனோ தலைவரோ இறந்து போய்விட்டால் நிச்சயமாக அது உலகத்திற்கே மிகப்பெரிய ஒரு துயரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆக இறப்பு என்பது துயரம்தான் என்பது நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை. நம்பிக்கையின் பார்வையில் பார்த்தால் இறப்பு என்பது துயரமானது அல்ல, மாறாக மகிழ்ச்சி கொள்ள வேண்டியது என்பதை தூய பவுல் இந்த தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகத்தில் சொல்கின்றார். அது எப்படி ஒரு இறப்பு என்பது மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும்? காரணம் ஒன்று, இதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு நடந்தது, ஆகவே இது எனக்கும் நடப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை என்கின்ற பொழுது நிச்சயமாக இறப்பு என்பது துயரமானதாக இருக்காது. என் கடவுளுக்கே நடந்திருக்கின்ற பொழுது எனக்கும் நடக்கும் என்பதை யதார்த்தமாக எடுத்துக்கொள்வோம். இரண்டாவது காரணம், இனி நமக்கு முடிவில்லா வாழ்வு ஒன்று விண்ணகத்தில் இருக்க போகின்றது. இந்த மண்ணக வாழ்வுதான் முடிந்து போய்விட்டது, முடிவின்றா வாழ்வு விண்ணகத்தில் இருக்கிறது என்று நினைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது மகிழ்ச்சியானதாக மாறும். மூன்றாவது காரணம், இனி உறவு என்று எதுவுமே இல்லை, உறவு பிரிவு என்று எதுவுமே இல்லை. மாறாக எனக்கு நிரந்தர உறவு ஒன்று கிடைக்கப் போகிறது, அதுதான் கடவுள். கடவுளுடனேயே நான் எப்பொழுதும் உறவோடு வாழப்போகிறேன் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக அது மகிழ்ச்சியானதாக மாறிவிடும். நான்காவதாக, இனி ஒருபோதும் உலகம் சார்ந்த துயரமே இல்லை. கடவுள் முன்பாக இருக்கும் பொழுது, ஆண்டவர் முன்பாக இருக்கும் பொழுது எனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியே என்று நினைக்கும் பொழுது இறப்பு நமக்கு மகிழ்ச்சியானதாகத்தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இது எப்படி நமக்கு சாத்தியமாகும்? நம்பிக்கை இருக்கும் பொழுதுதான் இறப்பு என்பது மகிழ்ச்சியானதாக மாறும். கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம், இறப்பும் கூட நமக்கு மகிழ்ச்சியானதாக மாறும்.